வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே நாம் அனைவருக்கும் ஆத்ம பிண்டமானது யார் யாரெல்லாம் போட்டுக்கொள்வது என்பதை பற்றி சொல்லி வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியானது இன்றைக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது பரதக்கண்டத்தில் வடக்கே வாரணாசி காசி என்னும் புண்ணியமான ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. கங்காதேவியானவள் பிரபாவமாக அங்கே ஓடிக்கொண்டு இருக்கின்றாள். இந்த கங்கையில் நம்ம ஸ்நானம் பண்ணோம்னா சர்வ பாபங்களும் போகும் அப்படின்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அந்த காசியில் கயா அப்படின்ற ஒரு இடம், அந்த இடங்கிறது கர்மபூமி. நம்மளுடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய இடமாக அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்துல நமது முன்னோர்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா என்னன்றதெல்லாம் பதிவு போட்டிருக்கோம். இதே ஆத்ம பிண்டம் யார் யாரெல்லாம் போடணுன்றதை சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த ஆத்ம பிண்டமானது போட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் தாராளமாக தங்களது கிரகங்களில் மட்டும்தான் சாப்பிட வேண்டுமே தவிர மற்ற விசேஷங்கள் எல்லாத்துக்கும் போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல எங்கேயும் சாப்பிடக்கூடாது.
காரணம் என்ன அப்படின்னாக்கா, நாம் நம்மளுடைய ஆத்மத்துக்கு நாம் பிண்டம் போட்டுட்டோம். அப்போ ஆத்மத்துக்கு பிண்டம் போட்டோம்னா என்ன அர்த்தம்? நாமளும் மரணித்து விட்டோம்னு அர்த்தம். இது நமக்கு சந்ததிகள் இல்லாதவா, நமக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய வசதி இல்லாதவா, அவர்கள் மட்டும்தான் கண்டிப்பாக நிச்சயமாக போட்டுக்கொள்ள வேண்டும். எல்லா விசேஷங்களுக்கும் போகலாம், எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அது என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அந்த ஆத்ம பிண்டங்கிறது நம்மளுடைய ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல்லிருக்கு. நம்ம ஆத்மத்தை நம்ம சுத்தி பட்டிருக்கோம். நம்ம இறந்து போயிட்டோம்னாக்கா நம்ம நேரடியாக பிதர்லோகத்துக்கு போயிடுவோம். நம்ம கர்மாவை அங்கே கழிக்கிறோம். பூர்வ ஜென்ம கர்மா, இந்த ஜென்ம கர்மா எல்லாத்தையுமே கழிக்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே நிச்சயமாக 100% கர்மாவானது கழிந்து போகும். ஆனால் அந்த இடத்துல நம்ம நமக்கு ஆத்ம பிண்டத்தை போட்டு வந்து மறுபடியும் நம்ம இங்கே செய்யக்கூடிய கர்மாக்கள் அது 1க்கு 100 பங்காக கணக்கில் வரும். அது ஞாபகம் வச்சுக்கிங்க. அதை நீங்கள் புண்ணியம் பண்ணாலும் சரி, பாபங்களை பண்ணாலும் சரி, ரெண்டுமே 100 பங்கு ஏறும். அப்போ அதுக்கு உண்டான கர்மாவை நம்ம அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பித்ருலோகம் போக முடியும். அதனால் இந்த ஆத்ம பிண்டத்தினால எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா, வெளிலெல்லாம் எங்கேயும் நம்ம போகக்கூடாது, வீட்டை விட்டே வெளில போகக்கூடாது, எந்த விசேஷத்தையும் கலந்துக்கூடாது, யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. அதெல்லாம் வேதத்தில் சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கா. சரி, நாங்கள் வெளியூருக்கு போகிறோம், சாப்பிட முடியாது, என்ன பண்ணுறது? அது தீராத பட்சம் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கு. இந்த தீராத பட்சத்துக்கு உங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா மனுஷ சரீரம் தானே, ஏதாவது சாப்பிட்டா தான் நம்ம இருக்க முடியும்.
நாளை உங்கள் அனைவருக்கும் இதனுடைய இந்த பிறப்பு இறப்பு தீட்டிலே மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.